சாமி
ஏம்மா
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்ன
தோட்டத்துக்குள்ள தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறியா?
எல்லாம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கு வந்தேன். ஏன்
இந்தா பூஸ்ட், உன்னோட பூஸ்ட்.
பூஸ்ட் உடனே பூஸ்டா பூஸ்ட் குடிக்கிறதுக்கு வசதி ஆயிட்டியாடான்னு சொல்லிட்டு சாபம் போடாதீங்க. இது எப்பவும் குடிக்கிற ஹெல்த்தியான மார்னிங் குடிக்கிற ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸு பழைய சோத்து தண்ணி தான்.
பழைய சோறு. அதான் நம்மளுக்கு காலையில் எழுந்துச்சா முதல்ல அதுதானே குடிக்கிறோம்.
அது அது வேறு பூஸ்ட்னா உடனே ஏதோ நான் உடனே வயிறு ஏறிய ஆரம்பிச்சிரு போலவே இருக்குது.
ஆமாம்,
அன்றைக்கி தேதி என்ன?
தேதி கூட உனக்கு தெரியாதாடா? என்னடா புதுசாக கேட்குற? வீட்டில் தானே இருக்கிற.
அதை யார் பார்த்துட்டு இருக்கிறா?
ஆ, தேதி இன்னைக்கு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
ம்,
இது செப்டம்பர் மாதம் தானே?
ஆமாடா, செப்டம்பர் மாதம் தானே.
இன்னைக்கு வேறு சூப்பராக குளிச்சு காலையிலே எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாத்தி, அட இன்னைக்கு அம்மா பர்த்டேங்க, இது மறந்தே போச்சு எனக்கு.
ஆ, அதுதான். ஆமாம் ஆமாம் ஆமாம், அம்மா பர்த்டே எல்லாம் மறந்து தான் போகும். சினிமா நடிகர் நடிகர்களுங்க பர்த்டேனா தான் எல்லாம் கொண்டாடுவீங்க, எல்லாம் கேக்கு வெட்டி எல்லாம் கொண்டாடுவீங்க.
ஆமாம், அதான் நான் அந்த சினிமா நடிகர்கள் நடிகை நடிகர்களோட பர்த்டே எல்லாம் ஞாபகம் வச்சு பேனர் ஊர் ஃபுல்லாக பேனர் அடித்து கேக்கு வெட்டி லட்டு கொடுத்து பிரியாணி கொடுத்து, ஏம்மா நீ வேற, நான் ஏன் பிறந்த நாளே எனக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை.
ம். ஆ, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அதுதான் ஏன் ஏன் பிறந்த நாளே எனக்கு எப்போன்னு தெரியாது. அன்னைக்கு காலையில் எழுப்பிட்டு தான் சொல்லுவாங்க, டேய் இன்னைக்கு உன் பிறந்த நாள். ஆ இன்னைக்கா, ஆ சரி ஓகேன்றுவேன். சரி பிறந்த நாள், சே இந்த வருஷம் எதுவும் பண்ண முடியாமல் போச்சே.
ம். பரவாயில்ல சாமி, வருஷம் இந்த ரெண்டு மூணு வருஷமா நீ கேக்கு வெட்டி கொண்டாடுற. நான் என்ன சின்ன குழந்தையா கேக்கு வெட்டி கொண்டாடுறதுக்கு? நீ ஆசைப்பட்டு கேக்கு வெட்டி கொண்டாடுற. நீ போன வருஷம் எனக்கு என்ன பண்ண பாரு, ஆ ஆமான்னு பச்சை குத்துனேன்.
அம்மானு குத்துனேன்.
போதேன்டா, இன்னும் என்ன வயசான காலத்தில் எனக்கு என்ன இன்னைக்கு கேக்கு வெட்டி இதெல்லாம் கொண்டாடுறதுக்கு? நீ ஆனால் சரி, நீ எனக்காக நீ கேக் வெட்டி கொண்டாண்டியல்ல, நான் கேட்குறேன், நீ உன் பிறந்த நாளைக்கு இத்தனை வருஷம் ஆகி போச்சுல்ல, ஒரு நான் ஒரு வருஷமாவது கேக் வெட்டி நீ கொண்டாடி இருக்கியா?
ம்
இல்லை புது ட்ரெஸ் வாங்கி போட்டிருக்கியா? ஆ ஆ
ஆனால் அது பண்ணதே இல்லை. அது எனக்கு என்னமோ அது பிடிக்கிறதும் இல்லை. அது பண்ண என்னன்னா சின்ன வயசுலேருந்தே பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா வருஷம் வருஷம் ஆனால் அது ஞாபகம் வரும், பண்ணணுன்ட்டு இருக்கும்.
ஆ.
நம்மளுக்கு அது சின்ன வயசுலேருந்து பண்ணல. ஆனாலும் நம்ம பெருசாக புது ட்ரெஸ் போடணும், கேக்கு வெட்டணும், அங்கே சுற்றணும், இங்கே சுத்தணும், அந்த பெரிய ஆசை கூட எனக்கு கிடையாது.
நான் சின்ன வயசுல எல்லாம் கேக் வெட்டி கொண்டாடினது இல்லை. உன் ஆசைக்காக சரி, இந்த நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமா கேக் வெட்டி கொண்டாடணும். சரி, நீ என்ன கேக்கு வெட்டி கொண்டாடாட்டி என்ன வயசான காலத்தில்? ஆ
சரி இருந்தாலும் என் ஆசைக்காவது நான் பண்ணியிருப்பேன், இந்த வருஷம் பண்ண முடியாமல் போச்சே, அது கொஞ்சம் வருத்தத்தில் இருக்குது.
ஏ, அதனால என்ன பரவாயில்ல. ம்.
சரி வேற ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா பண்ணலாம்.
ஆ,
அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடுறேன்.
அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதா?
ஆமாம்,
ஏண்டா, நான் எனக்கு தானே பிறந்த நாள், அவங்க தானே எனக்கு வாழ்த்து சொல்லணும்.
நீ வயசுல மூத்தவங்க.
ஆமாம், அது வேணாம்.
இது இது வேற லைவ்ல வேற வந்து அம்மா வாழ்த்து சொல்லுங்க, அம்மா வாழ்த்து சொல்லுங்கன்னு சொ கேட்டு போட்டு வாழ்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ, அம்மா வாழ்த்து காரியம், அவங்களாம் காரியத்துக்கு தானே வாழ்த்து கேட்குறாங்க, போயிடுவாங்க.
அவ்வளோதான், வாழ்த்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சேனல் பக்கமே திரும்பி வர மாட்டாங்க.
எனக்கு இதுக்கு மட்டுமே வருவாங்க.
அதனால
நீ லைவ்ல தொடர்ந்து முதல்ல வந்தவங்களுக்கு தெரியும். வேற எதுவும் சேனல் நம்ம சேனல் பார்க்க மாட்டாங்க, வீடியோ பார்க்க மாட்டாங்க, எதுவும் லைவ் வந்துட்டான்னு தெரிஞ்சுன்னா அம்மா வந்து எனக்கு வாழ்த்துங்க, எனக்கு குழந்தையில வாழ்த்துங்க, என்னை என்ன இது எக்ஸாம் எழுதணும் வாழ்த்துங்க, இதே அதோட சரி முடிஞ்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன இதெல்லாம் பார்க்க கூட மாட்டாங்க. பர பரவாயில்ல,
சரி, அவங்க எனக்கு காரியத்துக்காக வர்றாங்க. நானும் அதெல்லாம் இல்லை. இப்பவுமே தூங்கி எழுந்திரிச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டுறேன்.
நம்ம அப்படித்தாங்க.
ஆமாம்,
நம்மளுக்கு துரோகமே பண்ணாலும் சரி, நம்ம கழுத்தே அறுத்தாலும் சரி, நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம பழக்கம் தவிர நாசமா போகணுங்கிற மாதிரி வார்த்தையை நான் யூஸே பண்ண பண்ண மாட்டோம்.
நம்மளுக்கு அந்த இது அந்த கெட்ட
சரி நல்லா இருந்துட்டு போட்டு வாழ்த்திடு எல்லாரும், நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திடுறேன்.
அது வேண்டவே வேண்டாம் சாமி. சரி, மகராசரா மகராசியா எல்லாரும் பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழுங்க. இந்த அம்மாவோட வாழ்த்து என்னைக்கும் உங்களுக்கு உண்டு.
ஓகே, ஏன் நாங்கள் எப்பவுமே ஒரே மாதிரி தாங்க, என்னைக்கு மாறவே மாட்டோம்.
ம். ஆமாம், நான் எனக்கு நாங்களும்
ஏன்னா ஒருத்தர் கூட வந்து கேட்டாங்க, என்னங்க நம்ம லைவ் வந்தப்பெல்லாம் எத்தனையோ பேர் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாங்க, இப்போ அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, அவங்க கமெண்டே பார்க்க முடியலையே அப்படின்னாங்க.
ம் என்ன ம் ம்
நான் சொன்னேன், நாங்கள் வந்து ஃபேமிலியாக நினச்சி இன்ன வரைக்குமே எல்லாரையுமே ஃபேமிலியாக நினச்சி அப்படிதான் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
இன்னும் அவங்கள நினச்சிட்டு தான் இருக்கிறோம். ஆமாம் ஆமாம்,
அவங்க வந்து ஒரு சேனலாக நினச்சிருக்காங்க, ஜஸ்ட் ஒரு சேனல்.
அவ்வளோ அவ்வளோதான். என்னமோ டிவியில்
லை லைவ் வரமா ஒரு டைம் பாஸ், அந்த ஒன் ஹவர் லைவ் வராங்களா, ஒரு டைம் பாஸ் ஒன் ஹவர் வரோம், பார்க்குறோம், பேசி போயிடலாம். வீடியோ லைவ் வரலைன்னா வீடியோலாம் பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்ம நினச்சது. அதான் நம்ம எப்பவுமே முட்டாளாகவே இருந்துட்டோம்.
அப்படியே இருந்துட்டு போகிற விடு.
மற்ற சேனல் மாதிரி நம்மளும் வந்து அவங்க எப்படி நம்மளை யூஸ் பண்ணுறாங்களோ அது மாதிரி நம்மளும் அவங்கள யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு அதுவும் தெரியாது. நம்ம இன்னும் பாரு முட்டாளா ஃபேமிலி ஃபேமிலின்னு நினச்சிட்டு பரவாயில்லைங்க, இது பழகி போச்சு, ஜாலியாக விட்டுலாம். சரி ஓகே, இன்னைக்கு அம்மா பிறந்த நாள், இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக ஏதாவது செய்யறியா?
ம். இன்னைக்கு நான் என்னடா ஸ்பெஷலாக செய்ய போகிறேன்? இன்னைக்கு பருப்பு போட்டு ஏதாவது சாம்பார் வைப்போம், அவ்வளோதான், வேறு ஒன்று அவ்வளோதான்.
அவ்வளோதான் விடு. சரிங்க,
ம்
ஏதோ முடிஞ்சதுன்னா என்னால் ஏதாவது வெளியே போக வாய்ப்பு கிடைச்சா, வண்டி இல்லை யாராவது வர மாதிரி இருந்ததுன்னா, சப்போஸ் வெளியே போகிற வாய்ப்பு கிடைச்சுன்னா ஏதாவது அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக பண்ணலாம் சொல்லிக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் என்னத்த சர்ப்ரைஸ் அப்படிங்கிறீங்களா?
சரி
ஏதாவது முடிஞ்சதை நான் பண்ணுறேன். சரி ஓகே, வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எப்பவும் போல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சரி,
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிடுங்க. சரி ஓகே, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.